இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, உமது திருமுக ஒளியால் என் வாழ்வினை அழகுபடுத்தி ஆசீர்வதித்து உயர்த்திய என் அருள்நாதரை உம்மை ஆராதித்து வணங்குகின்றேன். எல்லையற்ற அன்பினால் எனக்கு புதிய வருடத்தில் உமது வல்லமையான கிருபையை அருளிய ஏசையா உமக்கு நன்றி கூறுகின்றேன். ஆவியை உங்கள் உள்ளங்களுக்குள் அனுப்பியுள்ளார். அந்த ஆவி அப்பா தந்தையே என கூப்பிட உரிமை தந்தது என இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கிறேனே. இயேசுவே, நான் உம்மை என் தந்தையாகவும் தாயாகவும் ஏற்று உம்மை அன்பு செய்திட கிருபை தாரும். பெற்ற தாய் உன்னை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்றவரே, என் சோதனைகள் கவலைகளின் போது உம்மை விட்டு விலகி பாவங்களில் விழுந்திடாமல் உமது வலக்கரத்தில் தாங்கி அருளும். ஆண்டவரே இயேசுவே, இந்த புதிய வருடத்தில் உமது மாட்சிக்காகவும் உமது மகிமைக்காகவும் ஓடி உழைத்திடவும் உம்மில் பல படிகள் உயர்ந்து உம்மிடம் வந்து சேர்ந்திட ஆற்றலும் ஆசீரும் தாரும். இன்றைய நாளில் என்னையும் என் குடும்பத்தையும் எனக்குள்ள யாவற்றையும் உமது ஆசீரால் நிறையும். இந்த வீட்டிற்கு மாட்சி உண்டாயிற்று என்ற சக்கேவிற்கு வழங்கிய ஆசீரும் கருணையும் கிருபையும் ஒரு நாளும் என் குடும்பத்தில் தங்குவதாக. மரியே, இறைவனின் தாய் என்ற திருநாளை கொண்டாடும் நான் என் வாழ்வில் கீழ்ப்படிதல், பிறரன்பு, தேவையில் இருப்போருக்கு உதவும் மனப்பான்மையை என்னுள் உருவாக்கி இறைவார்த்தையின்படி நடந்து இறையருளை நிறைவாக என் வாழ்வில் அடைந்திட அருள் தர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.